வணக்கம், welcome to a treasury of traditional cooking videos. Nagai Nimmi's veg kitchen. உங்கள் நிர்மலா சத்தியமூர்த்தி, நாகப்பட்டினம். நமது பதிவுகள் சிம்பிள் இன்கிரீடியன்ட் ஷார்ட்டமோ சுவையான சமையல். நான் சில ஷார்ட்ஸ் எல்லாம் சேர்த்து நமக்கு காலையில் காஃபி டீ பதிலாக தவிர்த்துட்டு என்ன சாப்பிட்லாம் அப்படிங்கிறதுக்காக நான் பதிவு நான் கொடுத்துருக்கேன், பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு
அதுக்காக இப்போது இது வந்து சொரக்காய் ஒரு பத்தை, புதினா, இஞ்சி ஒரு துண்டு, மிளகு, சீரகம் போட்டிருக்கேன். வேணால் கருவேப்பிலை கருவேப்பிலை மல்லி கூட சேர்க்கலாம். நைஸாக அரைச்சிட்டு இரநூறு எம்எல் தண்ணி விட்டு நல்லா நைஸாக வடிகட்டிட்டு சால்ட்டு போட்டு லெமன் புழிஞ்சிட்டு ஹண்ட்ரட் எம்எல் ஒரு நாள் சிப் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கணும். அப்போ வந்து இதை சாப்பிட்டு ஒன் ஹவர் கழிச்சு தான் நம்ம வேறு ஏதாவது சாப்பிட்லாம். அப்போ தான் வயிறு சுத்தமாகும். வாரத்தில் மூணு நாள் எடுக்கும் போது வயிறு கிளியர் ஆகும். இதை செய்து பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஃபீட்பேக் கிடைக்கும். வந்து பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மெத்தடில் வெண்பூசணி, முள்ளங்கி, வெள்ளரி பிஞ்சு இது மாதிரி சேர்த்து செய்து சாப்பிட்லாம். அடுத்து நம்ம வாழைத்தண்டு ஜூஸ் பார்க்கலாம். ஒரு வெத்தலை எடுத்திருக்கேன், இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா ஆப்ஷன் இல்லை ஓமை எல்லாம் கூட நம்ம சேர்த்துக்கலாம். அது ஒரு கொத்து புதினா, கொஞ்சமாக வாழைத்தண்டு ஒரு கைப்பிடி, ஒரு துண்டு இஞ்சி. நீங்கள் வாழை புதினாக்கு பதிலாக மல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கட்டி தயிர் ஒரு ஸ்பூன் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கோங்க. நல்லா அரைச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வடிகட்டி குடிச்சிங்கன்னா அப்படியே தொண்டைக்கும் வாய்க்கும் வயிற்றுக்கும் இதமான வாழைத்தண்டு ஜூஸ் ரெடி. இதுவும் அப்போ அடிக்கடி இல்லைனாலும் மாற்றி மாற்றி செய்து சாப்பிடுங்க. மாதத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை செய்து சாப்பிடலாம். ஜூஸுக்கு பதிலாக சூப் செய்து சாப்பிட்லாம். அதுக்காக நான் ஸ்ப்ரிங் ஆனியன், அதாவது சில காய்கள் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் பூண்டை பொடிசாக நறுக்கி வதக்கிக்கோங்க. சும்மா கொஞ்சமாக ஒரு கேரட் துண்டு நைஸாக நறுக்கிக்கலாம். கொஞ்சம் உள்ளித்தாள் சேர்த்துருக்கேன். இதுக்கு விட கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு தண்ணி நல்லா தாராளமாக விட்டு கொஞ்சமாக கோஸ் நறுக்கி போட்டுக்கலாம். நல்லா கொதிக்க வைங்க. கொஞ்சமாக நல்லா கொதித்து வெந்ததுக்கப்புறமா கார்ன்ஃப்ளவர் கரைச்சி போடுங்க. நீங்கள் இதில் காலிஃப்ளவர், ப்ரொக்கோலி, ஆனியன் இதை மாதிரி எந்த காய்கறி வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்படி ஒரு சூப்பு காலையில் ஒரு காஃபி டியூபெல்லாம் சூடாக சூடாக சாப்பிடும்போது மனசுக்கு நல்லாயிருக்கும், ஒரு சேஞ்சாக இருக்கும். செய்து பாருங்கள். கடைசியில் பெப்பர் பொடி போடலாம். வேணும்னா லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்தனால குழ குழப்பாக இருக்கும். செய்து ச சாப்பிடுங்க. இது ஒரு மூணு பேருக்கு இந்த சூப்பு சாப்பிட்லாம் காலையில். வணக்கம், welcome Nagai Nimmi's veg kitchen. நான் மிலா சத்தியமூர்த்தி, நாகப்பட்டினம். பாருங்கள், ஒரு அரை லிட்டர் வெந்நீர், வெந்நீரில் புதினா இலையை போட்டு ஆற வச்சிருங்க. ஆற வச்சுட்டு இது நார்த்தம்பழம், பழம் குழஞ்சி பழம் சொல்லுவாங்க. பச்சையாக இருந்தால் நார்த்தம்பழம். அதை நீங்கள் ரெண்டாக புழிஞ்சு புரிஞ்சுக்கோங்க. எதுக்கு இந்த பெரிய கண்ணுனா அதை உள்ள முத்து முத்தாக சேர்ந்து இறங்கிறதுக்காக விதையை தவிர அதுக்காக அந்த பெரிய கன்று வச்சுருக்கேன். இந்த இலையை போட்டு அதில் ஊறி இருந்தால் அந்த அந்த ஃப்ளேவர் அந்த டேஸ்ட் மாறிடும். உடம்புக்கு நல்லது, இம்யூனிட்டி பவருக்கு. இப்போ உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி இதை குடிச்சிடலாம். இந்த வெயிலுக்கு எவ்வளோ தண்ணி வேணாலும் குடிக்கலாம். அப்போ அந்த வெ தண்ணி குடிக்கும்போது இதுவும் சேர்த்து நல்லா ஒரு தடவை குடிக்கும்போது நமக்கு மயக்கம் இல்லாமல் இந்த வெயிலுடைய தாக்கம் இல்லாமல் இருக்கும். இது மாதிரி செய்து அடிக்கடி குடிங்க. வெல்லமும் போடலாம். அந்த வெல்லம் போட்டால் என்னென்ன செய்யலாம்னு நான் சொல்கிறேன். அந்த சொலை வந்து நல்லா ஒட்ட புரியாமல் இருந்தீங்கன்னா அந்த கசப்பு இருக்காது. இது ஒரு டேஸ்ட். இந்த நார் இந்த நார் சத்தோட சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. இல்லை அந்த தோலோட இதை அப்படியே பாருங்கள், இந்த முட்டியில் தேய்ச்சோம்னா முட்டிக்கு அந்த எண்ணெய் பசை இறங்கி உடம்புக்கு நல்ல முட்டிக்கு நல்ல. அடுத்து ஒரு பாத்திரத்தில் இரநூறு எம்எல் தண்ணி விட்டுக்கோங்க. அந்த இரநூறு எம்எல் த தண்ணிக்கு ஒரு சின்ன பட்டை துண்டு ரெண்டாக உடச்சி போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு அல்லது மூணு கிராம்பை தட்டி போடுங்க. அதே மாதிரி ஏலக்காவும் தட்டி அந்த விதைகள் வெளில வந்து கொதிக்கிற அளவுக்கு இருக்கணும். ஸோ இதையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கிறதுக்கு அப்புறமா ஒரு கையே இல்லை ஒரு பிடி ஆவாரம் பூ, இதழ், காம்பு எல்லாத்தையுமே நல்லா அலம்பிட்டு சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். இது ஆவாரம் பூ. இந்த ஆவாரம் பூ பதிலாக நீங்கள் திருநீற்று பச்சிலை இலை கிடச்சா செம்பருத்தி பூ, சங்கு பூ, வேப்பம் பூ, இது மாதிரி எந்த பூ, இதை மாதிரி நல்லா நமக்கு உடம்புக்கு நல்ல பூக்கள் நமக்கு தெரியும் இல்லையா? அது மாதிரி பூ இல்லை இலைகள், ஓம இலை போட்டு கூட நம்ம செய்து இதை மாதிரி குடிக்கலாம். நல்லா கொதித்ததுக்கப்புறமா நாட்டு சக்கரை சேர்த்துட்டு வடிகட்டி குடிக்கலாம். சர்க்கரை சேர்க்காதவங்க உப்பு சேர்த்து குடிக்கலாம். இதை வடிகட்டிட்டு இதை அப்படியே வச்சுக்கோங்க. சாயந்தரம் டீ போடும்போது இதுலேயே நீங்கள் வர டீயாக இருந்தாலும் சரி, பால் சேர்த்துற டீயாக இருந்தாலும் சேர்த்து இன்னொரு தடவை கொதிக்க வச்சு சாப்பிட்லாம். இதே மாதிரி செய்து பாருங்கள்.
செய்முறை மெத்தட்ஸ் கொடுத்துருக்கேன், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி ஹெர்பல் டீ செம்பருத்தி பூவை வச்சு, இந்த பூவை பற்றி உங்களுக்கு எல்லாம் நிறைய விவரங்கள் தெரியும்.
கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கிற இந்த செம்பருத்தி பூவை இன்றைக்கி ஒரு டீ செய்து சாப்பிட போகிறோம். ஐந்து பூ எடுத்திருக்கேன், ஒருத்தருக்கான அளவு. இந்த ஐந்து பூ இருக்கிற இந்த காம்பு பகுதி, பச்சையாக இருக்கிற காம்பு பகுதியும் நடுவில் இருக்கிற மகரந்தத்தையும் எடுத்துருங்க. பூவை பறித்து அலம்பிட்டு இந்த இதழ்களை நம்ம எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் பூ, அதுதான் முக்கியம். இந்த ப செடியிலேருந்து பறித்து உடனே நம்ம செய்யலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் இது ஒருத்தருக்கான அளவு, ஸோ இரநூறு எம்எல் தண்ணி, அதில் ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய் தட்டி போட்டுக்கலாம். ஏலக்காய் கிராம்பை தட்டி போட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கும்போது இப்போ நம்ம இது கூட நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ சேர்த்துக்கலாம். வெல்லம் பாகு வச்சுருந்தாலும் நீங்கள் சே கருப்பட்டி வெல்லம் அது சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்ச உடனே இந்த இதழ்களை எடுத்து போட்டு ஆஃப் பண்ணணும். உடனே அந்த கலரெல்லாம் இறங்கிடும். நான் நான் இந்த திருநீற்று பச்சை இலையை நறுக்கி சேர்த்துருக்கேன் ஃப்ளேவருக்காக, அது ஆப்ஷனல். இப்போ வடிகட்டிட்டோம்னா நமக்கு செம்பருத்தி இலை டீ ரெடி ஆயிடுச்சு. நம்ம வெல்லம் போட்டிருக்கோம், நம்ம அப்படியே குடிக்கலாம். விருப்பப்பட்டால் லெமன் போட்டுக்கலாம். குழந்தைகளுக்கு கொடுக்குறதா இருந்தால் பால் கலந்து குடிங்க. டீ அவங்களுக்கு அவங்களுக்கு அவங்களை கன் கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு சுலபமாக இருக்கும். வெல்லம் இல்லாட்டினா நீங்கள் உப்பும் சேர்த்துக்கலாம். சரி, அதை நீங்கள் இந்த கருப்பட்டி வெல்லம் பாகு செய்து வைக்கிறது நான் பதிவு கொடுத்துருக்கேன், பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து பயன்படுத்திக்கோங்க.
காலையில் காஃபி.
டீ பதிலாக என்ன குடிக்கலாம் தான் நம்மளோட பதிவுகள். இப்போ ஒரு சூப்பு, வாழைத்தண்டு சூப்பை பொடுசாக நறுக்கி தண்ணியில் மோர் போட்டு எடுத்து வச்சுருக்கோம். ஒரு பாத்திரத்தில் குக்கரில் வைக்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் நெய் வெண்ணெய் வைங்க. வெண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கலாம். ஒரு பிடி புதினா இலையை சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா வதக்குங்க, நிறமும் மணமும் வரணும். அதுக்கப்புறமா ஒரு அஞ்சாறு பல் பூண்டை தட்டி வச்சுருக்கேன். பொடுசாக இருக்கிற இஞ்சி, ஒரு ஒரு உருளைக்கிழங்கு சீவி வச்சுருக்கேன். அதையும் எல்லாம் அந்த வெண்ணெயில் பைண்டாகுங்க. உருளைக்கிழங்கு பதிலாக சர்க்கரை கிழங்கு, மரவக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி இல்லை எத்தனை பேருக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பி ஒரு ஒருத்தருக்கு ஒரு பிடி கணக்கில் வாழைத்தண்டை சேர்த்து உப்பு போட்டு எல்லாமே அந்த வெண்ணெயில் பைண்டாகட்டும். அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய் நறுக்கி ரெண்டாவது போட்டுக்கோங்க. போட்டுட்டு உப்பு சேர்த்துட்டு நம்ம தண்ணி எவ்வளோ தேவையோ, நம்ம எத்தனை பிடி சேர்த்துக்கோ அத்தனை பேருக்கு தண்ணி விட்டு குக்கரில் வச்சு ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துட்டிங்கன்னா நமக்கு இந்த சூப் ரெடி ஆகிடும். இப்போ இதை தண்ணியாக எடுத்து சேர்த்து சாப்பிட்லாம். இது கூட நம்ம பச்சை மிளகாய், பச்சை கொத்தமல்லியும் வெங்காயம் நறுக்கி போட்டு லெமன் பிழிஞ்சு சாப்பிட்டா காலைல வயிறு ஃபில்லிங்காக ஒரு சூப் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வாழைத்தண்டுக்கு பதிலாக ப்ரொக்கோலி, காலிஃப்ளவர், கேரட்டு, உங்களுக்கு எந்த ஃப்ரெஷ்ஷான காய்கறி கிடைச்சாலுமே இதே மெத்தடில் நம்ம காலையில் எடுத்து செய்து சாப்பிட்லாம். இப்போ நம்ம பதிவுகள் உங்களுக்கெல்லாம் உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது பாருங்கள். அதாவது.